இதெல்லாம் வெறும் டீசர் தான், இனிதான் மெயின் பிக்சரே இருக்கு. திமுக அரசுக்கு பேரிடியை இறக்கிய thiruparankundram. Thiruparankundram மலையில் உள்ள தர்காவில் ஆடு வெட்டி உயிர் பலி கொடுக்க முயன்றது சர்ச்சையை ஏற்படுத்தியது. ஸ்ரீ கந்தர் மலையை சிக்கந்தர் மலை என்று கூறி சில அமைப்புகள் கூறின. சமணர் குகையில் பச்சை பெயிண்ட் அடிக்கப்பட்டது உள்ளிட்ட மலையை ஆக்கிரமிப்பு செய்யும் வேலைகளை தொடங்கியது சில அமைப்புகள். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த இந்து முன்னணி மற்றும் பல அமைப்புகள் திருப்பரங்குன்றத்தில் அறப்போராட்டம் நடத்த அழைப்பு விடுத்தது. இதற்கு பல்வேறு அமைப்புகள் ஆதரவு தெரிவித்தது. இதற்கு அனைத்து ஜாதி சங்கங்களும் ஒன்றிணைந்தது. இதை சற்றும் எதிர்பார்க்கவில்லை திமுக அரசு. இதைத் தொடர்ந்து போராட்டத்திற்கு போலீசார் அனுமதி மறுத்தனர். மாவட்ட நிர்வாகம் 144 தடை உத்தரவு பிறப்பித்தது. திருப்பரங்குன்றத்தில் வசிக்காதவர்களை போலீசார் வெளியேற்றினர். தமிழகம் முழுவதும் இந்து அமைப்பைச் சேர்ந்தவர்கள், பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் அனைவரையும் கைது செய்தது திமுக அரசு. 15 மாவட்ட எஸ்பிக்கள், கமிஷனர் திருப்பரங்குன்றத்தை சுற்றி சுற்றி வந்தார்கள். மதுரை ஆதீனமும் மடத்தை விட்டு வெளியேற தடை விதிக்கப்பட்டது. அதே நேரம் பக்தர்கள் தனித்தனியாக thiruparankundram கோவிலுக்குள் சென்று வழிபட போலீசார் அனுமதித்தனர். அப்படி சென்று தரிசனம் செய்தவர்கள் மதியம் 12:30 மணிக்கு சஷ்டி மண்டபம் வழியாக வெளியே வந்தனர். அப்படி வந்த 500க்கும் மேற்பட்டோர் கோவில் வளாகத்தில் உள்ள வள்ளி தேவசேனா திருமண மண்டபம் முன்பு அமர்ந்து குன்றத்துமலை குமரனுக்கே வீரவேல் வெற்றிவேல், காப்போம் காப்போம் முருகன் மலையை காப்போம் என கோஷமிட்டனர். இதனை எதிர்பார்க்காத போலீசார் அதிர்ச்சியுற்று உடனடியாக மண்டபத்திற்கு வந்து வலுக்கட்டாயமாக அவர்களை கைது செய்து வேனில் ஏற்றினர். இதனால் அங்கு தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. thiruparankundram மலையை காக்க இந்து அமைப்பு சார்பில் நடத்தப்பட்ட போராட்டத்திற்கு அனுமதி மறுத்து போடப்பட்ட 144 தடை உத்தரவை நீக்க கோரியும் போராட்டத்திற்கு அனுமதி கோரியும் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. மனுக்களை விசாரித்த நீதிபதிகள் ஜி. ஜெயச்சந்திரன், ஆர். பூர்ணிமா அமர்வு 144 தடை உத்தரவு அமலில் உள்ளபோது ஒரு அமைச்சர் ஊர்வலத்திற்கு எப்படி அனுமதி அளிக்கப்பட்டது என கேள்வி எழுப்பினர். பின் பழங்காநத்தத்தில் மாலை 5 மணி முதல் 6 மணி வரை அமைதியான முறையில் இந்து அமைப்பினர் போராட்டம் நடத்திக் கொள்ளலாம் என்றும் கூறினர். இந்த நிலையில் கந்தனுக்கு அரோகரா, வீரனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகவேல் என கோஷங்களுடன் ஒரு மணி நேரத்தில் பல்லாயிரக்கணக்கான இந்து மக்கள் தன்னெழுச்சியாக பழங்காநத்தத்தில் நடைபெற்ற போராட்டத்தில் கலந்து கொண்ட சம்பவம் திமுகவுக்கு பெரும் அதிர்வலைகளை கிளப்பியுள்ளது. போராட்டம் அறிவித்தபடி நடந்திருந்தால் பல லட்சம் இந்துக்கள் ஒன்று கூடியிருப்பார்கள் என்பதை தெரிந்து கொண்டுதான் அனுமதி வழங்கவில்லை. இவ்வளவு கெடுபிடி அடக்குமுறையை மீறி ஒரு மணி நேரத்தில் இந்துக்கள் ஒன்றிணைந்த சம்பவம் இந்தியா முழுவதும் எதிரொலித்தது. இதெல்லாம் வெறும் டீசர் தான். டீசருக்கே இப்படி பயந்தால் எப்படி?
மெயின் பிக்சர் இனிமேல்தான் வரப்போகிறது என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கூறியுள்ளனர். thiruparankundram மலையில் ஆடு வெட்டுவேன், கோழி வெட்டுவேன் என்று சொல்லும் போது வேடிக்கை பார்த்த காவல்துறை. ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி அங்கு வந்து பிரியாணி சாப்பிட்ட போது வேடிக்கை பார்த்த காவல்துறை. மலையின் புனிதத்தை காப்பாற்ற போராடுகிற இந்துக்கள் மீது ஏன் வழக்கு போடுகிறது என அடுக்கடுக்கான கேள்விகளை முன்வைத்தார்கள். மேலும் இதுகுறித்து சட்ட ரீதியான போராட்டம் நடத்தப்போவதாக இந்து அமைப்புகள் முடிவெடுத்திருக்கிறார்கள். இதில் எம்பி நவாஸ்கனியின் எம்பி பதவியை பறிக்கவும் வழக்கு போட இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.